வீட்டில் இந்த ஐந்து பொருட்கள் இருந்தால் பணம் சேராதுங்க. Welcome to all in one Nandini channel. நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வீட்டில் பணம் சேருவதற்கு தடுக்கும் ஐந்து பொருட்கள். சில வீடுகளில் ஆண்களும் சரி பெண்களும் சரிங்க நிறைய கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாங்க. ஆனால் எவ்வளவு சம்பாதிச்சாலும் உழைச்சாலும் அந்த வீட்டில் பணம் தங்கவே தங்காதுங்க. ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு ரொம்ப கவலைப்படுவாங்க. இந்த மாதம் இன்க்ரிமெண்ட்டு இருபதாயிரம் சேர்ந்து வந்தது, அதுக்குள்ளே இந்த மாதம் முப்பதாயிரம் சேர்ந்து செலவாகுது அப்படின்னு நினைப்பாங்க. வைத்திய செலவு ஆகட்டும் அல்லது ஏதோ ஒரு வழியில் வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் மனிதர்களுக்கு ஏதாவது உபத்திரவம் வரலைன்னா வீட்டில் இருக்கும் பொருளுக்காவது ஏதாவது ஒன்று சேதமாயிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏசி ரிப்பேர், வண்டி ரிப்பேரு, ஏதோ ஒன்று ஏதோ ஒரு வழியில் பணம் செலவாகிக்கிட்டே இருக்கும். கடன் பிரச்சனை மட்டும் அதிகரித்து கொண்டே போகும். வாங்கிய கடனை கூட கட்ட முடியாமல் இருக்கும். இதுக்கு நிறைய காரணம் இருக்குது. அதிகம் தரித்திரம் நிறைந்த பொருட்கள் வீட்டில் இருந்து அப்படின்னா அந்த பொருளை நாம் வைத்திருந்தோம் அப்படின்னாலும் மேலும் மேலும் கடன் சுமை அதிகரிக்குங்க. வீட்டில் செல்வத்தை சேர விடாது பணம் விரைய செலவாகி கொண்டே இருக்கும். இந்த தரித்திரம் நிறைந்த பொருட்களை வைத்திருப்பதனால எதிர்மறை ஆற்றல் நம்மோட வீட்டுக்குள்ள அப்படியே சுத்தி கொண்டே இருக்குங்க. எப்படி நேர்மறை சக்தி இருக்கும், அதனால் வீட்டுக்குள்ளே இருக்கிற நேர்மறை ஆற்றல் எல்லாம் வெளியே போகிற மாதிரி இந்த பணத்தை விரைய செலவாயிட்டே இருக்குங்க. இந்த பண பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் அப்படின்னா பணத்தை சேர விடாமல் தடுக்கக்கூடிய இந்த தரித்திரம் நிறைந்த ஐந்து பொருட்களை முதல்ல தூக்கி எறியணுங்க. நிறைய பொ பொருட்களை வச்சுருப்போம், தேவையில்லாத தரித்திரம் நிறைந்த பொருட்களையும் வைத்திருப்போம். அதிலே மிக முக்கியமான ஐந்து பொருட்கள். இந்த ஐந்து பொருட்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா வீட்டில் பணம் சேராதுங்க, விரைய செலவு கண்டிப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்கமாறு. விளக்கமாறு தானே அப்படின்னு அலட்சியமாக இருக்கக்கூடாது. விளக்கமாறு மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய நூற்றி எட்டு பொருட்கள் இருக்குதுங்க. அதிலே விளக்கமாறு ஒன்றுங்க. அதனால தான் கால் பட்டது என்றால் கூட விளக்கமாற கால் படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. விளக்கமாத்த தாண்டக்கூடாது அப்படின்னு முன்னோர்களே சொல்லுவாங்கங்க. அதே மாதிரி வீட்டை வந்து சுத்தம் செய்வதற்காக நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய துடைப்பத்தினால் நம்முடைய வீட்டில் பணம் சேராமல் அதையும் தொடச்சிட்டு போகிறதுங்க. அப்படின்னா அதை எப்படி வைக்கணுமோ அப்படி தான் நாம் வைக்கணும். அதனால் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பணம் நிறைய விரயமாக கூடாது. அதனால் துடைப்பம் பழசாயிடுச்சுன்னா சரி, சில பேர் எல்லாம் மொட்டடை அடி அடிக்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நிறைய துடைப்பம் வந்து பழைய துடைப்பத்தை வச்சுக்கிட்டே இருப்போம், தூக்கி போடவே மாட்டோம். இப்படி பழைய துடைப்பத்தை ரொம்ப சேர விட்டு வீட்டில் வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வீட்டில் தரித்திரம் தாங்க ஏற்படும். அதனால் நிறைய துடைப்பம் எடுத்துட்டு இந்த பழைய துடைப்பத்தை நிறைய வீட்டில் வச்சுக்கிங்க அப்படின்னா ஒன்றே ஒன்று ஒட்டடை அடிக்கிறதுக்காக சின்னதாக இருந்தது அப்படின்னா அதையும் நல்லா முறையாக பராமரித்து நம்ம ஒரு பெரிய ஸ்டிக்கரில் எல்லாம் கட்டி மேலே ஒட்டடை எல்லாம் தட்டுறதுக்காக வச்சுக்கோங்க. பழைய துடைப்பத்தை ஆனால் பழைய துடைப்பத்தை அப்படியே சேர்த்து சேர்த்து அப்படியே மூலையில் வைத்து கொண்டு எதுக்காவது ஆகட்டும் அப்படின்னு வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதனால் தரித்திரம் தான் வரும். பழைய துடைப்பத்தை முதல்ல தூக்கி போடுங்க. ரெண்டாவது செருப்புங்க. பொதுவாக வீட்டில் ஆளுக்கு ஒரு ஏழு எட்டு செப்பல் வச்சுருப்பாங்க. ஒரு சில வீட்டில் எல்லாம் விதவிதமாக ட்ரெஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. அதுக்கு ஏற்ற கலர்லேயும் வச்சுருப்பாங்க.